டேய் என்னடா பண்ற? ஒரு நாள் நிம்மதியா வண்டி ஓட்ட விடுறியா? அன்னைக்கு என்னடா இப்படி தூங்குன, என்னைக்குடா பாட்டு போட்டா தூங்க மாட்டேன்னு சொல்லி சொன்னேன். இன்னைக்கு கொண்டு நடு ரோட்ல எடுத்து கொண்டு விட்டியடா. நைட்டெல்லாம் என்னடா பண்ணுவேன்? தூங்கவே தூங்க மாட்டியடா.
அந்த சோக கதையை வேற கேட்டுட்டீங்க என்னட்ட. சொல்றேன் வாங்க, பிளாஷ்பேக்குள்ள போவோம். 6 மணிக்கே இருக்கு, என்னன்னு தெரில. ஏ சாய், ஏ சீக்கிரம் வாடா, சீக்கிரமா, அவர் வேற கால் பண்ணிட்டே இருக்காரா.
தண்ணி வரலடி மாப்பிள்ள.
விட்டான் போங்க. இது சரி விட்டாராது மாமா, ஆயிரத்தை எடுத்துட வேண்டியதான். ஏய் சாய் பாய்டா.
டேய் தம்பி கொஞ்சம் பாட்டு, கொஞ்சம் பாட்டு. ஃபிளாஷ்பேக்குன்னு சொன்னேன், எல்லாத்தையும் நான் கேட்டேன். தூங்கினா எந்திரிச்சேன்னா 7:05க்கு உனக்கு நான் கால் பண்ணேன். நீ எத்தனை மணிக்கு எந்திரிச்ச? 7:15க்கு இங்கே வந்து உட்காந்துருக்க. 7:15க்கு உனக்கு டிராவல் டைமே ஒரு 7 நிமிஷம். எப்படா மீதி உள்ள நிமிஷத்துல எப்படா கிளம்பி வந்த?
அதை வேற கேட்டு விட்டிய. ஆனால் அது எங்களோட பேச்சுலரோட பிரம்மாஸ்திரமான ஆச்சானே அது. எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன், இதை சொல்லி நீங்கள் வெள்ளை கிள்ள சொல்லிட்டீங்கன்னா என் மானக்கேடா பெருமை. என்ன பண்ணுறது?
டேய் தம்பி தம்பி என்னடா சொல்றா? டேய் டேய் கொஞ்சம் சொல்றா, நானும் தெரிஞ்சு போலாடா.
சரி, இருந்தாலும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா ஆகிட்டோம் நம்ம. சொல்கிறேண்ணே, அது ஒன்றும் இல்லைண்ணா. அன்னைக்கு காலைல 7:05க்கு நீங்கள் கால் பண்ணீங்க, 7:15க்கு நான் வந்தேன். இடைப்பட்ட டைம் என்ன? 3 நிமிஷம். 3 நிமிஷத்தில் என்ன பண்ண முடியும்? மேலே வாங்க சொல்கிறேன் மறுபடி.
Flashback.